எந்த மீன் வாங்கினாலும் ஒரு முறை இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். மீன் சாப்பிடாத உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு முறை இதை செஞ்சு கொடுங்க. அடுத்தது நீங்கள் எப்போ செய்வீங்கன்னு கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் 7 மீன் துண்டுகள் எடுத்துருக்கிறேன். 7 மீன் துண்டுகளும் இந்த மாதிரி சதையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டுருங்க. இப்போது இது மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு இதை மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. பிளேட்டில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை லைனாக அடுக்கிக்கோங்க. எல்லா மீன் துண்டுகளும் தட்டில் அடுக்கியாச்சு. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் தட்டை உள்ளே வச்சு மீன் துண்டுகளை 5லேருந்து 6 நிமிஷத்துக்கு நல்லா ஆவியில் வேக விட்டுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகுது. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மீன் வெந்துருச்சான்னு தெரிஞ்சுக்க கத்தியால் லைட்டாக குத்தி பாருங்க. மீன் வெந்துருச்சான்னு தெரிஞ்சுக்க கத்தியால் மீன் துண்டுகளை குத்தும் போது அந்த சதுப்பு தனியாக இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். இப்படி பிரிஞ்சு வந்தாவே மீன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி இந்த மீன் துண்டுகளை ஆற விட்டுருங்க. இப்போ இந்த மீன் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போது மீனில் இருக்கிற முள்ளு தனியாகவும் சதை தனியாகவும் பிரிச்சுக்கலாம். இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பிரித்து எடுக்கும் போது பார்த்து எடுங்க. ஏன்னா முள் கையில் குத்தக்கூட வாய்ப்பு இருக்குது. இது செய்யும்போது கொஞ்சம் நிதானமாக செய்யுங்க. ஏன்னா மீன் துண்டுகளில் எந்த முள்ளும் இல்லாமல் எடுக்கணும். இந்த சதப்பில் எந்த முள்ளும் இல்லை. இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரியே எல்லா மீனையும் முள்ளு தனியாகவும் சதை தனியாகவும் பிரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், முள்ளு தனியாகவும் சதை தனியாகவும் பிரித்து எடுத்தாச்சு. அடிகனமான பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு பொரிஞ்சதும் வாசனைக்காக 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாயை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அதிகமாக சேர்த்திக்க வேணாம். 1/4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள். கடைசியாக உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாவை லைட்டாக எண்ணெயில் வதக்கிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக நான் மீன் வேக வச்ச தண்ணி இருந்தது, அந்த தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசனை போனதும் இதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. மீனோட வாசம் தெரியக்கூடாததுக்கு தான் முட்டை சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். முட்டை நல்லா வெந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் சதையை சேர்த்துக்கோங்க. முட்டை மசாலாவோட மீன் ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் கலக்கும் போது மீன் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆகிரும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆனாவே மீன் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்காக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஆரோக்கியமான மீன் பொடி மாஸ் சூப்பராக செஞ்சாச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது மீனில் செஞ்சதுன்னே தெரியாது. பார்க்க முட்டை பொரியல் மாதிரியே தான் இருக்கும். பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடும்போதும் முட்டை பொரியல் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மீன் பொடி மாஸ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.